மந்திரமும் பாடுவோம், சண்டையும் போடுவோம், கட்டி புரண்டு உருளும் வீடியோ படுவைரல். காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் கிராமத்தில் வரதராஜ பெருமாள் பார்வேட்டை உற்சாகத்தில் பிரபந்தம் பாடுவதில் ஏற்பட்ட தகராறில் வடகலை தென்கலை பிரிவினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பக்தர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. தாக்குதல் மட்டுமின்றி கொலை மிரட்டல் விடுக்கும் அளவிற்கு சென்ற சம்பவத்தின் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. திவ்ய பிரபந்த பாடல்களை பாடுபவர்களில் வடகலை மற்றும் தென்கலை என இரண்டு பிரிவினர் உள்ளனர். வடகலையை சார்ந்தவர்கள் தங்கள் ஆச்சாரியரை வாழ்த்திவிட்டு பிரபந்த சேவையை தொடங்குவார்கள். ஆனால் தென்கலை பிரிவினர் ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம் எனும் மந்திரத்தை சொல்லி பிரபந்த சேவையை தொடர்வார்கள். இதன் காரணமாக இரு பிரிவினரிடையே பிரபந்தங்கள் பாடுவதில் அடிக்கடி தகராறு ஏற்படும். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் பழைய சீவரம் கிராமத்தில் நடைபெற்ற பார்வேட்டை நிகழ்வில் இரு பிரிவினரிடையே மீண்டும் மோதல் எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆண்டுதோறும் மாட்டுப்பொங்கல் தினத்தன்று வாலஜாபாத் அருகே உள்ள பழைய சீவரம் கிராமத்தில் எழுந்தருளி அங்கு பார்வேட்டை உற்சவம் கண்டருளுவது வழக்கம். அந்த வகையில் பார்வேட்டைக்காக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து கண்ணாடி பல்லக்கில் புறப்பட்ட வரதராஜ பெருமாள் வாலஜாபாத் வழியாக பல்வேறு கிராமங்கள் தோறும் மண்டகப்படி கண்டருளி பழைய சீவரம் கிராமத்தில் உள்ள மலை மீது எழுந்தருளினார். பழைய சீவரம் மலை மீது எழுந்தருளிய வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் மாலை வெயில் படும்படி வரதராஜ பெருமாள் மலையில் இருந்து ஒய்யாரமாக இறக்கி வரப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மலையிலிருந்து இறங்கிய வரதராஜ பெருமாளை பழைய சீவரத்தில் கோவில் கொண்டுள்ள லட்சுமி நரசிம்ம சுவாமி பெருமாள் எதிர்கொண்டு அழைத்து செல்ல இரண்டு பெருமாள்களும் பக்தர்களுக்கு சேவை சாதித்து காட்சி அளித்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பழைய சீவரம் பகுதியில் பார்வேட்டை உற்சவத்தின் போது பிரபஞ்சம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் அது மோதலாக மாறியது. அப்போது இரு பிரிவினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். மந்திரங்கள் ஓதி பெருமாளுக்கு சேவை செய்யும் பிராமணர்கள் இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபட மாட்டார்கள் என நினைத்து கொண்டிருந்தவர்கள் இந்த சம்பவத்தை பார்த்து மிரண்டு போயுள்ளனர். பிரபந்தம் பாடுவது குறித்து ஏற்பட்ட தகராறில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு சாலையில் கட்டி புரண்டது அதிர்ச்சியடை.
இதுக்கு தான் நான் போடுறேன் வச்சிருக்கேன்.